ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லாருமே நம்ம எல்லாருமே செக்க சாட்டர்டேயோட சாங்க்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். மார்னிங் சாங்கில் என்ன க்ளூ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேயே மார்னிங் சாங் ஒரு பயங்கரமான மார்னிங் சாங் போட்டிருக்காங்க. என்னென்னா டமக்கு டமக்கு டம் டம்மா அந்த பாட்டு, சூர்யா ஆதவன் படத்தில் உள்ள சூர்யா பாட்டு போட்டிருக்காங்க. அந்த டமக்கு டமக்குன்னு வந்ததுனால அருண் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது போயிட்டுருக்கு. அந்த பாட்டு போட்ட உடனே வர்ஷினி சொல்கிறாங்க, இந்த பாட்டு எதுக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லி வர்ஷினி கேட்குறாங்க. உடனே ரவீந்தர் சார் சொல்கிறாரு, எப்பயும் ஏதாவது ஒரு மெசேஜ் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து சாச்சனா கிட்ட முத்துக்குமரன் போய் கேட்குறாரு, ரை நைட்டு திரும்பவும் போய் கப்புக்கு சண்டை போட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சாச்சனா எப்படியும் ஏதாச்சும் ஒரு பொய் தான் சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன், அவன் தான் போட்டான், ஏன்னா அப்படி தான் அவங்க மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. மிட் நைட் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், மிட் நைட்டு வந்து ராயனுக்கும் சாச்சனாக்கும் திரும்பவும் கப்பு ஃபைட் வந்துச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய மிஸ்டேக்கும் கிடையாது உன்னோட மிஸ்டேக்கும் கிடையாதுன்னு சாச்சனா சொல்லுவாங்க. அது ரயனுக்கு இதாகும். அது எப்படி உங்களோட மிஸ்டேக் கிடையாதுன்னு ரயன் கேட்பார். அதுக்கு வந்து சாச்சனா சொல்லுவாங்க, நீங்கள் வெறும் கிச்சன் இன்சார்ஜ் தான் ரயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சாச்சனாவோட டோனில் தப்பு இருக்குது. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு ஆகுதுன்னா, எப்பயுமே மக்களுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே அன்பு இருக்கும்போது அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் நல்லவங்கங்கிற மாதிரி ஒரு பாவலாக க்ரியேட் ஆகிடுது. அது வந்து தப்பு. ஏன்னா மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்க தான் கரெக்டே தவிர அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அந்த கண்டஸ்டன்ஸ் வந்து அவங்களோட சப்போர்ட்டை பார்த்துட்டு கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை வச்சுட்டு சாச்சனா ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப டோனே ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ஷாக இருந்தது. ஆனால் ரயனும் விட்ட பாடலை, ரயன் எப்படி சண்டை போடுவாருன்னு நமக்கு தெரிஞ்சதான். இவரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காரு. சரி, உங்களை இதை உங்களுக்கு மார்னிங் சாங் கேட்டு யார் வெளியில் போவாங்கன்னு தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.